ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரேஷன் அரிசியிலே வந்து ஈஸ்ட்டோ இல்லை சோடா உப்போ சோடா மாவோ எதுவுமே சேர்க்காம எப்படி நல்லா சாஃப்டாக பஞ்சு போல் ஆப்பம் சுடலாம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வந்து மொதல் நம்ம அரிசி எல்லாத்தையும் ஊற வச்சுக்கலாம். அரிசியோட அளவு பார்த்துடலாம். ரெண்டு டம்ளர் ரேஷன் பச்சரிசி எடுத்திருக்கேன். அது கூட ரெண்டு டம்ளர் புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து ரெண்டு டம்ளர் புழுங்கல் அரிசிக்கு பதில் ரெண்டு டம்ளர் இட்லி அரிசி கூட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா உளுந்து வந்து அரை டம்ளர் வந்து சேர்க்கணும். இந்த அளவிலான டம்ளரில் தான் வந்து உளுந்து அப்புறம் இதில் அரிசி வந்து சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து வெந்தயம் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்த எல்லாத்தையும் ஒரு டூ டு த்ரீ டைம்ஸ் வந்து நல்லா அலசி கழுவிட்டு அதுக்கப்புறமா நம்ம ஊற வச்சுக்கலாம். ஒரு ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸ் நல்லா ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் நம்ம எடுத்து அரைக்க ஆரம்பிக்கலாம். இப்போ ஒரு ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸ் ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம கிரைண்டர்லேயோ இல்லை மிக்சிலேயோ சேர்த்து ஆட்டிக்கலாம். ஆட்டும் போது நல்லா ஐஸ் வாட்டர் வந்து சேர்த்து ஆட்டினீங்கன்னா சீக்கிரமாக ஆடிரும். ஆட்டினதை வந்து ஒரு பவுல்லையோ இல்லாட்டி ஒரு ஸ்டோரேஜ் பாக்ஸ்லேயோ நம்ம இந்த மாதிரி சேர்த்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம இது கூட வந்து ஒரு எப்பயுமே நீங்கள் ஒரு டூ ஸ்பூன் வந்து உப்பு போடுவீங்க அப்படின்னு அப்படின்னா இப்போ ஒரு ஒன் ஸ்பூன் மட்டும் உப்பு போட்டு அதை வந்து நம்ம மூடி வச்சிடலாம். எயிட் டு நைன் ஹவர்ஸ், அதாவது நைட் ஃபுல்லாக வந்து அது வந்து அப்படியே இருக்கட்டும். அதாவது நம்ம உப்பு வந்து பாதிக்கு பாதி அளவு மட்டும் போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம மார்னிங் திறந்து பார்த்தோன்னா நல்லா வந்து மாவு வந்து புளிச்சிருக்குது. இப்போ இந்த மாவோட நம்ம வந்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு வந்து தேங்காய் பால் வந்து சேர்த்து நல்லா கிண்டிக்கலாம். இந்த தேங்காய் பால் வந்து சேர்க்கறதுனால நல்ல ஒரு ஸ்வீட்னஸ் வந்து கிடைக்கும், நல்ல ஒரு சாஃப்ட்னஸும் கிடைக்கும், ஆப்பமும் நல்லா சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறமா அது கூடயே நம்ம சீனியும் சேர்த்துக்கலாம். சீனி வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்து விட்டு நல்லா கிண்டிக்கலாம். கிண்டிட்டு தண்ணி வந்து தேவைப்பட்டுச்சுன்னா அதுவும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி வந்து ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறமா உப்பும் சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஆப்பம் ஊற்றி பார்க்கலாம் எப்படி வருது. இதில் வந்து நம்ம சோடா உப்போ இல்லை சோடா மாவோ ஈஸ்ட்டோ எதுவுமே சேர்க்கலை. இருந்தாலுமே வந்து நல்லா சாஃப்டாக நல்லா மிருதுவாக சாப்பிடும் போது அந்த ரப்பர் மாதிரியெல்லாம் எதுவுமே இல்லாமல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வந்து செஞ்சு பார்த்து இதே மாதிரி செஞ்சு பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறையா டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸுக்கும் பியூட்டி அண்ட் ஹெல்த் டிப்ஸுக்கும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.